கூலி திரைப்படம் பற்றின தகவல்கள், அப்டேட்ஸ்லாம் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக வெளிவந்து ரசிகர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் நடிகர் உபேந்திரா அவர்கள் கூலி திரைப்படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே வெளியானதை தொடர்ந்து இப்போது நடிகர் அமீர்கான் இவர் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு கூலி திரைப்படத்தில். இதுக்காக சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அமீர்கான் அவர்களோட ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காரு அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகி ரொம்ப வைரலாக சோசியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு. இவர் ஏற்கனவே சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து ஒரு பாலிவுட் ஃபிலிமில் வந்து நடிச்சிருக்காரு. ஆட்டங்கி ஆட்டங்க் அப்படிங்கிற திரைப்படம் ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வெளிவந்த ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலை எந்த ஒரு படத்துலையும். ஆனால் அமீர்கான் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு டைஹார்ட் ஃபேன். பல இடங்களில் அவரே இதை சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் பற்றி ரொம்ப பெருமிதத்தோட பல விஷயங்களை வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. அவர் எப்படிப்பட்ட ஒரு ஹியூமன் பீயிங், அவருடைய ஸ்டைல், அவருடைய ஆக்டிங், இது எல்லாத்தையும் பற்றி ரொம்பவும் ஸ்லாகிச்சு பல இன்டர்வியூஸில் அமீர்கான் அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ பல ஆண்டுகளுக்கு பிறகு இவர்கள் ரெண்டு பேரும் இணையிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. ஆனால் அது இன்னும் ஒரு கன்ஃபார்மான ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸாக நம்ம அதை பார்க்கல. வெளிவந்திருக்கிற ஒரு செய்தி இது. இது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய நாட்களில் நமக்கு தெரியும். கன்ஃபார்ம் ஆனது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேனலில் அது பற்றின ஒரு இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்துருங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்போது வேட்டையன் அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வருது, அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. கங்குவா திரைப்படம் இப்போது போஸ்ட்பான் ஆகுது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. நான் சூப்பர் ஸ்டாருடைய படம் வருதுங்கிறப்போ அவர் வழி கிடையாது, போஸ்ட்பான் பண்ணி தானே ஆகணும். அதனால் வேட்டையன் நிச்சயமாக சோலோ ரிலீஸாக தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு தரமான சம்பவமாக வேட்டையன் வந்து உருவாயிருக்கு. இன்னொரு பக்கம் கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு இப்போ வைசாக்கில் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இதுக்கு தான் நேற்றைய தினம் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து வைசாக் வந்து போயிருக்காங்க. அங்கே தீவிரமாக ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அதுமாதிரி ஒரு ஹார்பரில், ஒரு துறைமுகத்தில் வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஒரு சில காட்சிகள் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது அங்கே அதாவது ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு சில சண்டை காட்சிகள், சம்பவமான சீன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படத்தில், அது மாதிரியான ஒரு சில காட்சிகள்லாம் துறைமுகத்தில் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. அதனால் கூலியுமே வந்து நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக இருக்க போது, வேட்டையனும் ஒரு தரமான சம்பவமாக இருக்க போகுது. ஏன்னா ரெண்டு இயக்குநர்களுடைய ஸ்டைலும் வேறு வேறு. இவர்கள் ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டாரை எப்படி காமிச்சிருக்க போகிறாங்க நமக்கு அப்படிங்கிறது தான் நம்ம ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்க்குறதுக்கு. அக்டோபர் பத்தாம் தேதி அதை நம்ம பார்த்துடலாம் வேட்டையனை. அதுக்கு பிறகு கூலி அதை தொடர்ந்து. இதனால் ரெண்டுமே நமக்கு ஒரு சிறப்பான தரமான சம்பவங்களாக தான் இருக்க போகுதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் பேசியிருக்கிற ஒரு ஸ்பீச் ஏவா வேலு அவர்களுடைய கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் இப்போ வரைக்கும் டாக் ஆஃப் the டவுனாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாக சூப்பர் ஸ்டார் எந்த படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியும் எங்கே போகிறதுக்கு முன்னாடியும் இது மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிடுவார். அதை பற்றிக்கிட்டு எரியும். சூப்பர் ஸ்டார் பாட்டுக்கு கூலாக ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்க போயிடுவார். அது அதே மாதிரி தான் இப்போது இந்த ஃபங்க்ஷனில் சூப்பர் ஸ்டார் பேசிய பேச்சு திமுக உள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதங்களை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அது அப்படிப்பட்ட ஒரு வேல்யூ கொடுக்குற அளவுக்கு வேறு யாராலையும் பேச முடியாது. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரால் மட்டும் தான் பேச முடியும். அந்த வகையில் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் ஒரு பக்கம் வைரலாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் வேட்டையன் கூலி பற்றிய இது மாதிரியான சில சில தகவல்களும் வைரலாக பரவிட்டுருக்கு. மொத்தத்தில் எப்போவுமே லைம் லைட்டில் சூப்பர் ஸ்டார் இருந்துக்கிட்டே இருக்கார். இதில் வந்து சந்தேகமே இல்லை. சூப்பர் ஸ்டாருடைய அப்டேட்ஸும் சூப்பர் ஸ்டாருடைய படங்களும் எப்போவும் லைனில் லைம் லைட்டில் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அது இயல்பாக அமைஞ்சது. சூப்பர் ஸ்டாரை பின்தொடராமல் எந்த ஒரு ஊடகங்களும் தங்களுடைய பிழப்பை வந்து நடத்த முடியாது. அப்படிங்கிறப்போ வேறு என்ன பண்ண முடியும்? நிச்சயமாக அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க வேட்டையன் கூலி படங்களுக்காக? அதுமாரி அமீர்கான் அவர்கள் கேமியோ ரோலில் அந்த படத்தில் நடித்தா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் அப்படிங்கிறப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.